ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சிலை சொல்லும் பாடம். ஒரு குட்டி அழகிய மலை அடிவார கிராமம். அந்த கிராமத்துல ஒரு சிற்பி ஒருவர் வாழ்ந்து வராரு. அவர் வந்து சிலைகளை ரொம்ப தத்ரூபமா செதுக்கு வர்றதுல ரொம்ப பிரபலமானவர். நிறைய கடவுளின் சிலைகளை செதுக்குவாரு, விலங்குகளோட சிலைகளை செதுக்குவாரு, மனித உருவத்தை கூட சிலைகளா செதுக்குவாரு. அந்த அளவுக்கு ரொம்ப கை தேர்ந்தவரா இருந்தாரு அந்த கிராமத்துல. அவரு ஒரு நாள் அந்த மலை அடிவாரத்துல ஒரு அருவி ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. அந்த அருவியில குளிக்கிறதுக்காக அந்த மலை அடிவார ஓரமா போய்கிட்டு இருக்காரு. அங்க ஒரு ரெண்டு கல்களை வந்து ஒரு பெரிய கல்களை ரெண்ட பாக்குறாரு. பார்த்த உடனே இவரோட பயணம் வந்து அந்த இடத்துல நின்னு போயிடுது. அந்த கல்லை பார்த்த உடனே இதை வந்து ஒரு சிலையா செதுக்கணும் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள தோணுது. ரெண்டு கல்லையும் ரொம்ப அற்புதமா செதுக்கணும் அப்படின்னா ஒரு அழகான கடவுளின் சிலை வெளிவரும் அப்படிங்கிறது வந்து அவர் மனசுக்குள்ள தோன்றனால அவர் அங்கனே நின்று போயிடுறாரு. எப்பவுமே வந்து அந்த சிற்பி வந்து உணர்வு பூர்வமா கல்லுகள்கிட்டையும் சிலைகள்கிட்டையும் பேசக்கூடிய ஒரு பண்பு வந்து அவர்கிட்ட இருக்கு. அதே போலதான் அந்த முதல் கல்லுக்கிட்ட போய் கேட்கிறாரு, நீ பாக்குறதுக்கு ரொம்ப நேச்சுரலா ஒரு கடவுள் சிலை உள்ள புதஞ்சிருக்க மாதிரி தெரியுது, நான் உன்னை வந்து செதுக்குறேன், நீ அழகான ஒரு கடவுளின் சிலையா மாறிடுவ, நான் உன்னை வந்து செதுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த முதல் கல் சொல்லுது, இல்ல இல்ல, என்னால வலியெல்லாம் தாங்க முடியாது, நான் இப்பயே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன், இந்த இயற்கையான காற்று எனக்கு கிடைக்குது, நான் பேசாம ஜம்முன்னு தானே இருக்கேன், அதனால என்னை விட்டுரு, என்னை எல்லாம் கடவுளின் சிலையாலாம் செதுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். உடனே பக்கத்துல இருந்த ரெண்டாவது கல்லுக்கிட்ட போய் கேட்டாராம், இந்த மாதிரி நான் உன்னை வந்து செதுக்குறேன், ஒரு அழகான ஒரு கடவுளின் சிலையா நீ மாறிடுவ, எல்லாரும் உன்னை வந்து வழிபடுவாங்க, நான் உன்னை வந்து செதுக்கவான்னு சொல்லி கேட்டாராம். உடனே அந்த ரெண்டாவது கல் சொல்லிச்சான், சரி நீங்க வந்து என்னை செதுக்கிக்கோங்க, நான் வந்து உன்னை உளியால அடிப்பேன், உன்னால தாங்கிக்க முடியுமா வலிய அப்படின்னு சொல்லி கேட்டாராம். சரி, நீங்க என்னை எப்படி அடிச்சாலும் பரவாயில்ல, உளியால செதுக்குனாலும் பரவாயில்ல, எத்தனை நாட்கள் ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து அந்த வலியை தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். உடனே அந்த சிற்பி வந்து அந்த அருவியில குளிச்சுட்டு வந்து அழகான ஒரு முருகன் சிலையா அந்த ரெண்டாவது கல்லை வந்து செதுக்கி ஒரு முருகன் சிலையா வந்து மாத்தி வச்சிருந்தாராம். மாத்திட்டு அந்த சிலைய வந்து தண்ணி ஊத்தி நல்லா தண்ணியை ஊத்தி விட்டுட்டு குளிப்பாட்டிட்டு அதுல ஒரு ரெண்டு சூடத்தை மட்டும் வச்சு பொருத்தி விட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாராம் அவரோட வீட்டுக்கு.
அந்த அருவிக்கு யாரெல்லாம் குளிக்க வர்றாங்களோ அவங்க எல்லாருமே அங்க ஒரு முருகன் சிலை இருக்கு அப்படிங்கிறத பாக்குறாங்க. அந்த வழியில பார்த்த உடனே சாமி கும்பிட்டுட்டு போறாங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த சாமி கிட்ட வேண்டின ஒரு சில வேண்டுதல்கள் வந்து நிறைவேறவும் செய்யுது. அதனால அந்த சாமிக்கு வந்து நெய் அபிஷேகம், பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் எல்லாம் செய்யறாங்க. அந்த சிலை வந்து ரொம்ப பிரபலமாகுது. அந்த கிராமத்துலயும் அந்த சுற்றுப்புற வட்டாரத்திலையும் நிறைய பேர் அந்த முருகன் சிலையை வந்து கும்பிட்டுட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சில காலங்கள் போகுது. நிறைய பக்தர்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. அங்க தேங்காய்கள் உடைக்கிறாங்க. அந்த சிலைக்கு பக்கத்துல மண்ணா இருந்தனால அவங்களுக்கு சரியானபடி வந்து தேங்காய் உடைக்க முடியல. உடனே அங்க இருக்க பக்தர்கள் எல்லாரும் அந்த முதல் கல் கடந்துச்சுல அந்த கல்லை தூக்கிட்டு வந்து அந்த சிலையோட காலுக்கடியில போட்டுறாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த சாமியை கும்பிட்டுட்டு அதோட வேண்டுதல் நிறைவேற்றத்துக்காக தேங்காய்கள் உடைப்பாங்கல்ல, அந்த தேங்காய்களை உடைக்கிறதுக்காக அந்த கல்லை அந்த சிலைக்கு அடியில போட்டுட்டாங்களாம். நிறைய பக்தர்கள் தினந்தோறும் வர்றாங்க. அந்த முதல் கல்லை தேங்காய்கள் உடைக்கிறாங்க. டெய்லியும் மக்கள் உடைக்க உடைக்க அதுக்கு வந்து வலி பொறுக்க முடியல. உடனே அப்பதான் வந்து அது ரெண்டாவது கல்லை பார்த்து அதுவா மனசுக்குள்ள நினைச்சிச்சான் அந்த ரெண்டாவது கல்லு, நம்மளையும் அந்த சிற்பி செதுக்குறேன்னு சொன்னாரு, நம்ம கிட்டதான் வந்து கேட்டாரு, நம்ம அப்பயே சரின்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னா இப்ப நம்ம வந்து ஒரு சிலையா இருந்திருப்போம், எல்லாரும் நம்மளை கும்பிட்டுட்டு நம்மளை வந்து வணங்கிட்டு நம்மளுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஆனா அந்த சின்ன வலியை கூட பொறுத்துக்க முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அதனால இப்ப வந்து தேங்காய் உடைக்கும் கல்லா தினந்தோறும் வலிகளை வாங்கிக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டாவது கல்லு பாரு, ஒரு 10-20 நாள் தான் அதோட வலிகளை தாங்கிக்கிச்சு. இப்ப பாரு, பால் தேனு இளநீருன்னு சொல்லி குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க மக்கள் அப்படின்னு சொல்லி அது தன்னோட தவறை உணர்ந்து வந்து வருத்தப்பட்டுச்சான். அதே போலதாங்க நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில முன்னேறும் போது ஒரு இலக்கை அமைச்சு அதன் பின்னாடி நம்ம ஓடும்போது நிறைய போராட்டங்களும் வலிகளும் சவால்களும் நிறைய கேலி கிண்டல்களும் இழிவான பேச்சுகளும் வந்துகிட்டே இருக்கும். அதையெல்லாம் பார்த்துட்டு ஐயோ இடையிலேயே வந்து நம்ம வெற்றி அடையலாம் முடியாதுன்னு சொல்லி இந்த வலியெல்லாம் பொறுத்துக்க முடியாது, இவ்வளோ போராட்டம் இருக்கே வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு தயங்கி நம்ம இலக்கை அடைய முடியாம போயிட்டோம் அப்படின்னா நம்மளும் சாதாரண மனிதர்கள் மாதிரி அந்த முதல் கல்லு மாதிரி நார்மலான மனிதர்களாவே இருந்து விட வேண்டியதுதான். இல்ல இவ்வளோ போராட்டங்களையும் சவால்களையும் மீறி நம்ம இலக்கை சரியானபடி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டாவது கல் மாதிரி ஒரு சிலையா எல்லாரும் மதிக்கத்தக்க ஒரு இடத்துலையும் ஒரு பேரும் புகழும் மரியாதையும் எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில வந்து சேரும். அதனால நம்ம வாழ்க்கையில ஒரு சக்சஸ் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தேடும் போது நிறைய வழிகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு முன்னேறி போய்கிட்டே இருக்கும். இதுதான் இன்னைக்கான வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Okay, thank you.